திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே உள்ள பாடகம் காப்புக்காட்டு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்து வந்த புகாரை வனத்துறையினர் உறுதி செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து பாடகம் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இரவு நேரங்களில் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தான் எங்கள் நிலம் இருக்குது. போன வாரம் சனிக்கிழமை நைட்டு வந்து 7:50க்கெல்லாம் காட்டாண்டு தான் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ பார்த்தா ஏதோ கண்ணில் வந்து தெம்பிடுச்சு. அது என்னான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு கிட்ட போனாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இது வெளியே வந்து பார்த்தா அது சிறுத்தை. அதை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன். நான் பயந்து எட்டி வந்துட்டேன். அதுக்கப்புறம் காட்டுக்காரங்களும் சொல்லியாச்சு. அவங்களும் வந்து காலடியெல்லாம் போட்டா எடுத்தாங்க.
தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர்களின் நலச்சங்க மாநாடு குற்றாலத்தில் நடைபெற்றது. இதில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை காவலர்களுக்கு குறைந்தபட்ச மாத ஊதியமாக 20,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இன்றைக்கு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியம் ரூபாய் 2000 5000ஆகவும் ஒட்டுமொத்த பணபலன் ரூபாய் 50,000 5 லட்சமாகவும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்கின்றோம். அதே போன்று தமிழ்நாடு அரசு அறிவித்த வீடற்ற தூய்மை பணியாளர்களுக்கும் தூய்மை காவலர்களுக்கும் ரூபாய் 11 லட்சம் மதிப்பீட்டில் வழங்கப்பட்டு வரக்கூடிய அந்த இலவச வீட்டை கிராம ஊராட்சிகளில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும் வழங்கிட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
கொடைக்கானல் அருகே வில்பட்டி கிராமத்தில் அனுமதியின்றி இரவு பகலாக மது விற்பனை செய்யப்படுவதை காவல்துறையினர் தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பெரிய அநியாயம். ஒரு பொம்பளை பிள்ளைங்க பாத்ரூம் போக முடியல, ஒரு நல்லதுக்கு போக முடியல, கெட்டது. காலையில் 5 மணிலேருந்து குடிச்சிட்டு பெரிய அநியாயம், கெட்ட வார்த்தைகளாக தான் திட்டிட்டு இருக்காங்க. காலையில் 5 மணிலேருந்து எங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணுறதில்ல. நாங்களும் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் கேட்டுட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
படிக்கிற பையெல்லாம் குடிக்கிறாங்க சார்.
படிக்கிற வயதில் சின்ன பிள்ளைங்களாம் இந்த ஊரில் ரொம்ப கெட்டு போகிறாங்க.
மேட்டுப்பாளையம் ஏலச்சந்தையில் வாழைத்தார் வரத்து அதிகரித்துள்ளது. இதில் 30க்கும் மேற்பட்ட மொத்த வணிகர்கள் கலந்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு வாழைத்தார்களை ஏலமெடுத்தனர். ஒரு தார் பூவன் வாழை 250 ரூபாயிலிருந்து 450 ரூபாயாக அதிகரித்து விற்பனை செய்யப்பட்டது. செவ்வாழை ஒரு தார் 1200 ரூபாய்க்கு விலை போனது. வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழில் அமைக்க வேண்டும் என்ற அரசாணையை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி விருத்தாச்சலத்தை அடுத்த பெண்ணாடத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் உணர்வாளர்கள், மகளிர் அமைப்பினர் கலந்து கொண்டு முழக்கம் எழுப்பினர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் 30 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒன்று சேர்ந்து நினைவுகளை பரிமாறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த பள்ளியில் விலங்கியல் ஆசிரியையாக பணியாற்றிய ஒருவர் மாணவர்களின் வேண்டுகோளை ஏற்று வயது மூப்பையும் பொருட்படுத்தாமல் கலந்து கொண்டது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஓசூரில் நடைபெற்ற ஆசிய அளவிலான எரிபந்து போட்டியின் இறுதிச் சுற்றின் பெண்கள் பிரிவில் இலங்கையை தோற்கடித்து இந்திய அணி கோப்பையை வென்றது. அதே நேரத்தில் ஆடவர் பிரிவில் இந்திய அணியை வீழ்த்தி இலங்கை வெற்றி பெற்றது. இதேபோல் கோவில்பட்டியில் நடைபெற்ற மாநில அளவிலான ஹாக்கி போட்டியில் உள்ளூர் அணியை 1-0 என்ற கோல் கணக்கில் தோற்கடித்து சென்னை பல்கலைக்கழக அணி வாகையர் பட்டம் வென்றது. கோலாலம்பூரிலிருந்து திருச்சி வந்த வானூர்தியில் பயணம் செய்த பயணிகளின் உடைமைகளை ஆய்வு செய்த சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் உயிருடன் கடத்தி வரப்பட்ட 2447 ஆமைகளை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக கடத்தலில் ஈடுபட்ட பயணியிடம் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சையில் செல்லப்பிராணிகளை தத்தெடுக்கும் முகாமை ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தொடங்கி வைத்தார். இதில் சாலை ஓரத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஆதரவற்ற நாய்க்குட்டி ஒன்றை ஆட்சியர் தத்தெடுத்தார்.